அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/2/2026, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை 19ஆம் நாள், இன்று திங்கள்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அரண், குறள் 742. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடுமுடையது அரண். அகழியும் வெட்ட வெளியும் மலையும் செறிந்த காடும் சேர்ந்தது அரணாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். நீங்கள் செய்து வரும் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று, வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் என்று, பணியிடத்தில் உள்ள போட்டி பொறாமைகள் நீங்கி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் என்று, இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களின் விகடகவி பேச்சுக்களின் மூலம் வருமானம் வரக்கூடிய கோச்சார நிலவரம். மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாக வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். நம்மை விட்டு போன கௌரவம், நம்மை விட்டு போன செல்வம், பிரிந்த குடும்பங்கள், நின்று போன தொழில், கைவிட்டு போன பெரிய பெரிய ஒப்பந்தங்கள், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையால் நின்ற திருமணம், இப்படியாக இருந்தவையெல்லாம் வாழ்க்கையில் மறுபடியும் கிடைக்கும் காலம் இது. வேலை செய்யும் இடங்களில் சில இடமாற்றங்கள் ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட தரகர்களுக்கு கமிஷன் பணம் தாராளமாக வரும். வியாபாரம் முடிந்த கையோடு தந்தும் விடுவார்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் குறையீரல் குறைபாடு, சோம்பல், திடீர் தொற்று நோய்கள், காற்றின் ஈரப்பதம் தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சொரைக்காய், வெள்ளரிக்காய், வெள்ளை பூசணி, முள்ளங்கி, நெல்லிக்காய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று பழுப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.